அடுத்ததாக இந்த கிராமத்தின் எழுதுகோலின் மீதி இருக்கிற 5 கதைகளையும் பற்றி பேசுவதற்காக செல்வி முத்து மதுமிதா அவர்களை அழைக்கிறோம்.
தேனினும் இனிய செந்தமிழ் மொழியே, திக்கெட்டும் பரவட்டும் உன் புகழெனும் மொழியே என் அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி அவையினருக்கு வணக்கங்கள் பல கூறி என் உரையை துவங்குகின்றேன். இன்னைக்கு உங்ககிட்ட எந்த புத்தகத்தை பத்தி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, எழுத்தாளர் ரமேஷ் அறிவழகன் அவர்கள் எழுதிய கிராமத்தின் எழுதுகோல் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை பத்தி தான். அதாவது நான் ரொம்ப புத்தக வாசிலாம் பழக்கம் கிடையாது. ரவி அண்ணா வந்து இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க. கொடுத்ததும் அது என்னன்னு தெரியல, சில புத்தகம்லாம் ரொம்ப பெருசா இருக்கும், இப்படி திறந்து பார்த்தாலே படிக்க தூண்டாது. ஆனா என்னமோ தெரியல, இந்த புத்தகத்தை பார்த்தோன்னு அந்த டைட்டில், அந்த ஃபர்ஸ்ட் கவர் பேஜ் உள்ள பார்க்கவும் படிக்க தூண்டுச்சு. அவங்க எழுதுனதை வாசிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த புத்தகத்தை பார்க்கவே பொழுதே எனக்கு அதை படிக்கணும்னு தூண்டுச்சு. இதுல முதல்ல கொடுத்திருப்பாங்க, உலகின் கடைசி எல்லை வரை சென்று பல அசாத்தியங்களை சாத்தியப்படுத்திய சாதனை மனிதர்களை உருவாக்கியதும் இக்கிராமங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த கிராமத்தின் எழுதுகோலை எழுதி இங்கு நமக்கு கண் முன்னே அதுக்கு சான்றா கிராமத்திலிருந்து வந்து ஒரு சாதனையாளரா உட்கார்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய அண்ணன் ரமேஷ் அறிவழகன் அவர்கள் தான். உண்மையிலேயே இப்போ நம்ம பாட்டிக்கிட்ட எல்லாம் அந்த காலத்துல கதை கேட்போம், கிராமத்துல நடந்த கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த புத்தகத்தை எடுத்து நைட்டு தான் படிக்க உட்கார்ந்தேன். ஒரு 10 மணி போலதான். ஒரு பாட்டியோட மடியில படுத்துட்டு அப்படியே அந்த கதைகள் கேட்டுட்டே இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. இல்ல சொல்லியிருப்பாங்க, அம்பேத்கர் வந்து 8000 பக்கங்களை வந்து 6 நாட்கள்ல முடிச்சாருன்னு. 80 பக்கங்களை நான் ஒரு நாள் நைட்லயே முடிச்சுட்டேன். அதுக்கு காரணம் அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இந்த புத்தகம் இருந்தது அப்படிதான் சொல்லுவேன். சரி, நம்ம இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க, உள்ள கதைக்குள்ள போயிடலாம். நான் வந்து 6வது அத்தியாயத்துல இருந்து உங்களுக்கு சொல்றேன். துள்ளுவதோ இளமை அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. நானும் அந்த தலைப்பை வாசிச்சோன்னு துள்ளிக்கிட்டு தான் சரி வாசிப்போம் என்ன இருக்குன்னு பாப்போம்னு ஆரம்பிச்சேன். மலர்விழி அப்படின்னு ஒரு பொண்ணோட கேரக்டரை ஆரம்பிச்சிருப்பாங்க. இயற்கை எழில் சூழ்ந்த கிராமம், முப்போகமும் பயிர் செய்யும் அந்த கிராமத்தில் ஆற்றங்கரை ஓரம் பசுமை நிறைந்த மரங்களுடன் கூடிய சிறிய ஓட்டு வீடு. முத வரிய நான் வாசிக்கும் போது அப்படியே கனவு லோகத்துக்கு போயிட்டு அப்படியே கிராமத்துக்குள்ள, உண்மையிலேயே கிராமத்துக்குள்ள இழுத்துட்டு போச்சுன்னா இந்த புத்தகம்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு அவருடைய எழுத்தின் திறமை என்றுதான் நான் சொல்லுவேன். அப்போ அந்த மலர்விழிங்கிற பொண்ணு வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துலதான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவங்க அம்மா அப்பா 2 பேருமே வந்து சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு அந்த பிள்ளைய படிக்க வச்சிட்டு இருக்காங்க. மிதிவண்டி வேணும்னு கேட்டு அழுது. நம்மளா இப்ப வீட்டுல எப்படி பசங்க எல்லாரும் பைக் வாங்கித்தாங்கன்னு அழுற மாதிரி அந்த வயசுல மிதிவண்டி வாங்கித்தாங்கன்னு கேட்டு அழுதும் பொழுது பெற்றோர்களும் வாங்கி கொடுத்துட்டாங்க. 10 மைல் தள்ளி தான் அவ படிக்க போவா. கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்துல இருந்து போகும்போது கோணிப்பையையும் பழைய சோறையும் தூக்கிக்கிட்டு தான் அந்த பொண்ணு போகிறா. இப்பவும் நான் நினைச்சு பாக்குறேன், நானும் கல்லூரி போறேன், இப்போ வரைக்கும் பழைய சோறு காலேஜுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்ப பிள்ளைங்க கிண்டல் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சிச்சு அது ரொம்ப சத்தான உணவுன்னு. ஆனா அப்போ இந்த கிராமத்துலயும் அவ வந்து அங்க போகும் பொழுது எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம ராகிங் எல்லாம் இப்ப பாக்கோம், இப்பெல்லாம் தடை செஞ்சுட்டாங்க, அது ஒரு குற்றம்னு. அங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பிள்ளையோடைய மிதிவண்டியில காத்த புடிங்கி விட்டுறாங்க. இருந்தும் அவர் மனம் தளரல. அவன் அந்த சைக்கிளை உருட்டிக்கிட்டே வீட்டுக்கு வாரா. வந்து கூட அவளுக்கு வீட்டுல அவ்வளவு வேலைகள் இருக்கு. ஏன்னா வீட்டுக்கு வந்து அவதான் சமைக்கணும், மாடுக்கெல்லாம் தீனி போடணும், அம்மா வந்து நைட்டு தான் வருவாங்க. அவ அந்த இதுலயும் வந்து பயங்கரமா படிக்கிறான். நான் இதை பார்க்கவும் நினைச்சேன், ஒரு சின்ன பொண்ணு வீட்டுல பள்ளி படிக்கும் பொழுதே இவ்வளவு வேலையை பாக்குறா. நான் இன்னைக்கு கல்லூரி போறேன், வீட்டுல எந்த வேலையும் பாக்குற கிடையாது, அம்மா அப்பா தான் வேலை பார்ப்பாங்க. இருந்தும் கூட நம்ம படிக்கிறதுக்கு அவ்வளவு யோசிக்கிறோமே, அவ அந்த சூழ்நிலையிலும் படிச்சு முன்னேறி இருக்கா. திறனறி தேர்வுன்னு ஒரு எக்ஸாம் வருது, எல்லாருக்கும் பல வாய்ப்புகள் இருக்கும். அப்ப நம்ம ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் நினைப்போம். அந்த பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறா. அந்த திறனறி தேர்வுல ராப்பகலா படிச்சு அதுல வெற்றி பெறுறா. அதுல சொல்லுவாங்க, அந்த எக்ஸாமுக்கு முந்தின நாள் வந்து திண்ணையில உட்காந்துட்டு நிலாவை பார்த்துட்டு அவ யோசிச்சுட்டு இருப்பாளாம். அந்த பொண்ணோட நான் என்ன கனெக்ட் பண்ணிட்டேன், நானும் இப்படிதான் ஏதாவது இப்ப எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணும் போது முந்தின நாள் உட்காந்து நிலாவை பார்த்து யோசிச்சுட்டே இருப்பேன், நம்ம வாழ்க்கை என்ன போகுதுன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த பொண்ணை யோசிச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிடுவா. அடுத்த நாள் தேர்வுல நல்லா எழுதி வெற்றி பெற்று சென்றிடத்தால் செலவிடா தீதோரையின் நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்றான் வள்ளுவன். அதாவது நம் மனம் எந்த பக்கமெல்லாம் செல்லுதோ அது பக்கமெல்லாம் அதை அலைய விடாம அதை பிடிச்சி நீ இங்கதான் நிக்கணும்னு கட்டுப்படுத்தி நம்ம முன்னேறுறோம்ல, அதுதான் அறிவுன்னு வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அதன்படி இந்த மலர்வில் இருந்து நான் கத்துக்கிட்டது அதுதான். அந்த இதுலயும் என் பிள்ளைங்க கிண்டல் பண்றாங்க, வீட்டுல கஷ்டம், அவ மனசு அலப்பாய விடல. அங்கு படிச்சு மாதம் 100 ரூபான்னு ஒரு வருஷத்துக்கு 1200 ரூபாய் அவளுக்கு பணம் வந்து பள்ளி படிப்பை முடிக்கிறா. ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, அவ அவ்வளவு தூரம் நல்லா படிச்சிருந்தாலும் அந்த கோடை விடுமுறையில பாட்டி வீட்டுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்றா. நம்ம எப்படி லீவ் என்ஜாய் பண்ற மாதிரி என்ஜாய் பண்றா. ஆனா அதுக்கப்புறம் அவளால மேல் படிப்பு படிக்க முடியல, ஏன்னா வீட்டுல அவ வறுமை. ஆனா அவ நினைச்சுக்கிறா, சரி நம்ம அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உறுதுணையா இருப்போம், அவ அதுக்கப்புறம் படிக்கல. ஆனா என்ன மாதிரி இருக்கக்கூடிய இன்ற இளம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதுதான். படிச்சுட்டே இருந்தா படின்னு சொல்லுவாங்க, படிக்காம வீட்டுல உட்காந்துட்டு அடுத்துன்னு சொல்லுவாங்க, ஏன் வீட்டுல உட்காந்துட்டு இருக்க கல்யாணம் பண்ணிட்டு போன்றுவாங்க. அதே மாதிரிதான் மலர்விழிக்கு வந்த சோதனை. திருமணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்லி நமக்கு சொந்தக்கார பையன் இருக்கான், சுந்தரம்னு ஒரு பையன், அவனை வந்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. ஆயிரங்காலத்து பயிறு அக்னி சாட்சியாக உறவினர் முன்னிலையில நல்லா ஜாம் ஜாம்னு திருமணத்தை முடிச்சுட்டாங்க. திருமணம் முடிச்ச உடனே சமூகம் என்ன கேள்வி எதிர்பார்க்கும், இன்னைக்கு வரைக்கும் சமூகத்துல அந்த கேள்வி கேட்காங்க, ஒரு வருஷம் ஆயிட்டு எதுவும் நல்ல செய்தி சொல்ல காணும்பாங்க. அந்த ஒரு இன்னும் அந்த கிராமத்துல இப்போ நகரத்து வரைக்கும் வந்துட்டு அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு செய்தி எதுவும் இல்லையா அப்படின்னு உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களா மாமியாரை வந்து தூண்டுவாங்களா, அப்படி தூண்டி விடுறாங்க. அதெல்லாம் கொண்டு தான் மருமகள்கிட்ட கொட்டி மாமியார் பயங்கரமா சண்டை போடுறாங்க. இருந்தும் தன்னுடைய கணவன் சுந்தரம் வந்து எப்பவுமே மனைவி நல்லா பார்த்துப்பாரு. இரவு வீட்டுக்கு வரும்போது மல்லிப்பூ வாங்காம வரவே மாட்டாரு. இந்த மல்லிப்பூங்கிறது ஒரு எமோஷன். என்னதான் சண்டை போட்டாலும் இரவு வரும்போது தன்னுடைய கணவர் ஒரு மல்லிப்பூ வாங்கிட்டு இருந்தா எல்லா பெண்களுமே வந்து அடங்கி போயிருவாங்க. அந்த மாதிரிதான் இங்கேயும் சரி. ஆனா 2 மாசத்திலேயே வந்து மலர்விழி நற்செய்தியை சொல்லிட்டா. மாமியார் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, நல்லாதான் போய்கிட்டு இருக்கு அவங்களுடைய வாழ்க்கை. அப்போ ஒரு சமயம் இவளுக்கு இந்த பிரசவ வலி வந்தோன்னா மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க மலர்விழிய.
இங்கதான் நம்ம பார்க்கணும். ஒரு பயங்கர எனக்கு கிளைமேக்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ட்விஸ்டா இருக்கும். நான் வாசிட்டே இருக்கும்போது எனக்கு ஆர்வமா இருக்கு, சரி அடுத்து என்ன ஆகும் என்ன ஆகணும். பிரசவ வலிக்காண்டி மருத்துவமனையில அட்மிட் பண்ணிட்டாங்க. அங்க சொல்லிட்டாங்க சிக்கலா இருக்கு, குழந்தைக்கு வந்து தொப்புள் கொடி சுத்தி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ரத்தம் தேவைப்படும், அறுவை சிகிச்சை தான் பண்ணணும் அப்படின்னு சுந்தரம் அவருடைய கணவர் சொல்றாரு, என்னோட ரத்தத்தை வேணா எடுத்துக்கோங்க அப்படிங்காங்க. மருத்துவர்களா சோதிச்சு பாக்காங்க. நானே எதிர்பார்க்கல இந்த ட்விஸ்ட. சுந்தரத்துக்கு வந்து எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணன்னு தெரியாம பக்கத்துல அவங்களுக்கு அங்கங்க ஏற்பாடு பண்ணி ரத்தத்தை வச்சு அவளுக்கு நல்லபடியா அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தை பிறந்துருச்சு. இப்போ மலர்விழி வந்து குழந்தை பிறந்துட்டே நினைச்சு ஆனந்த கண்ணீர்ல அழுறா. இன்னொரு பக்கம் சுந்தரன்ட்ட பிடிச்சு சண்டை போடுறா, என்ன ஏமாத்திட்டல எப்படி, நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன்னு அவ சண்டை போடுறா. சுந்தரம் அப்ப சொல்றான், நான் மனசால உன்னை காதல் செய்யறேன், ஒரு உண்மையை உன்ட்ட சொல்லாம மறைச்சிட்டேன், இப்ப சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவன் ஒரு உண்மையை சொல்றான். இங்கதான் கிளைமேக்ஸ் இருக்கு. என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு 20 வயசு இருக்கும் போது ஒரு லாரி டிரைவர்கிட்ட கிளீனரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த லாரி டிரைவர் வந்து எனக்கு எல்லா நல்லது கெட்டதையும் பாப்பாரு. அவரு வந்து வீட்டுல மனைவி கூட சண்டை போட்டுட்டே இருப்பாரு. மனைவி கிட்ட அவ்வளவோ பிரியம் கிடையாது, மனைவி அந்த அளவுக்கு பாசம் காட்ட மாட்டாங்க. அப்போ இங்க என்ன தெரியுதுன்னா, அன்பு நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலன்னா அவங்க அன்பு தேடி போயிடுறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்மணி அவர்கிட்ட வந்து அன்பு செலுத்தும் பொழுது அந்த லாரி டிரைவர் வந்து அந்த பெண்ணோட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி இருக்கிற சமயத்துல அந்த லாரி டிரைவருக்கு ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாம போகுது. அப்போ நம்மளுடைய சுந்தரம்கிட்ட வந்து வண்டியை கொடுத்து கொண்டு அங்க நிப்பாட்டிட்டு வான்னு சொல்லிட்டாரு. இவன் முத நேரம் அந்த பக்கம் போகும் பொழுது அந்த சாலையில விபச்சாரிகள் இருக்கிறாங்க. ஒரு விளக்கு தூக்கிட்டு விபச்சாரி வந்து அப்படி லைட்டை காமிச்ச உடனே அவனுக்கு கண்ணு தெரியல, டக்குன்னு வண்டியை கொண்டு முட்டிட்டான். அந்த கீழே விழுந்து உடம்பு ஃபுல்லா ரத்த காயம், உடம்புல எல்லாம் கண்ணாடி துகள்களா இருக்கு. அப்போ அங்கிருந்து விபச்சார பெண்மணிகள் தான் வந்து அந்த கண்ணாடி துண்டுகள் எல்லாம் உடம்புல இருந்து எடுத்து அவனை மருத்துவமனையில கொண்டு சேர்த்து அவனை காப்பாத்துனாங்க. அப்போ சுந்தரம் சொல்றான், நான் எதுவும் பண்ணல, அப்படி என் உயிரை காப்பாத்தும் பொழுது அவங்களுடைய ரத்தம் என்னோட ரத்தத்துல கலந்துருக்கலாம், நான் இன்னும் வரைக்கும் என் மனசுக்கு உனக்கு உண்மையா இருக்கேன்னு அவன் சொல்றான். அந்த இடத்துல மலர்விழி வந்து அவனை உண்மையை புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சிருங்க தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, எனக்கு இதை பத்தி அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் கிடையாது. பட் இதை வாசிச்சோன்னதை எனக்கு புரிஞ்சுச்சு. ஏன்னா இப்ப நானுமே எய்ட்ஸ்னால ஏதோ நினைச்சு பயந்துட்டு இருந்தேன். இவர் வந்து ஒரு சமுதாய உண்மைய ஒரு சின்ன ஒரு சிறுகதையின் மூலமா அழகா சொல்லிட்டாரு. எய்ட்ஸ்னால எனது உடலுறவு மூலமா வர்றது மட்டும் கிடையாது, ரத்தத்தின் மூலமாவும் பரவலாம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு காதல் மூலமா அழகா மக்களுக்கு புரியறவன சொல்லிட்டாரு. எனக்கே புரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு சமூகத்துல நடக்கல, இவரோட கதையில வந்து எந்த ஒரு பொய் எதுவுமே கிடையாது. உண்மையா நடந்த சம்பவத்தை யதார்த்தமான விதத்துல நமக்கு சொல்லியிருப்பாரு. இதுல என்ன தெரிஞ்சுட்டேன்னா, நம்ம சில நேரங்கள்ல சில மனிதர்களை சந்திக்கிறோம், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில திருப்புமுனையாவே அமையுது அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து இதுல நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம அவன் எய்ட்ஸ் நோயால பாதிக்கப்பட்டிருந்தனால இறுதியில காய்ச்சல் சளின்னு வந்து அவன் இறந்துடுறான். அப்போ அவர் சொல்லியிருப்பாரு, சுந்தரம் சொல்றான், நீ ஒருத்தியே எனக்குள் முழுவதும் இருக்கிறாய், உன்னை அதிகம் நேசிக்கிறேன் என்று அவன் சொல்லும் பொழுதே அவன் கண்ணுல கண்ணீர் துளி. நிஜமா சொல்றேன், இதுக்கப்புறம் இதுல வர்றதெல்லாம் நான் வாசிக்கும் பொழுது என் கண்ணுல லைட்டா கண்ணீர் துளி வந்துச்சு. அதுதான் ஒரு எழுத்தாளருடைய வெற்றி என்று சொல்லுவேன். ரமேஷ் அறிவழகன் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். நிஜமா எனக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் இந்த புத்தகம் கொடுத்துச்சு.
அவன் அவளை நினைத்து கண்ணீர் விட, அவள் அவனை நினைத்து ஏக்கத்தோடு பார்க்கும் தருணம், கண்களின் ஓரம் கண்ணீர் துளிகளில் நினைவுகள் கலைந்தன. அவளுக்கு ஆறுதல் கூற எவரும் அங்கு இல்லை. கணவனை இழந்த மனைவிக்கு வளையல் சத்தம் எங்கே? வெண்ணிற ஆடையும் அவளுடன் உடன் வருமோ என்று சொல்லியிருப்பார். வெண்ணிற ஆடைதான் அவளுக்கு உடன் வந்துச்சு. ஆனா இப்போ மலர்விழி மதுரையில செவிலியரா பணி புரிஞ்சுக்கிட்டு வராங்க. எய்ட்ஸ் நோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. இந்த அப்போ ஒரு நிகழ்ச்சியை சொல்லி உண்மையா அதனால என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா எனக்குள்ள ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு, இங்க உங்களுக்கு சொன்னதன் மூலமா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கு. அப்ப இந்த ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது ஒரு அனுபவம் கிடைக்குது, அதனால என்ன நல்லது நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்ததான் அத்தியாயத்துல திருவிழாவும் இரத்தக்களமும் அப்படின்னு எழுதியிருப்பாரு. திருவிழானால நமக்கு தெரியும் கலவரம் இல்லாம திருவிழாவே இருக்காது அப்படிங்கிறது. நானே பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். எங்க ஊரு கொடையப்பெல்லாம் வந்து நடக்கிற விஷயம் தான், பசங்க எல்லாரும் பெண்களை சீண்டுவாங்க. நம்ம வந்து அந்த இடத்தோட அதை விட்டுட்டு வந்துடணும். பட் இங்க வந்து அது எந்த அளவுக்கு கொண்டு போகுதுங்கிறத இந்த இதுல அழகா நிதர்சனமான உண்மையை தான் காமிச்சிருப்பாரு. சக்திவேல் அப்படிங்கிறவர் தான் இந்த அத்தியாயத்துடைய கதாநாயகன். சக்திவேலுக்கு ஒரு மனைவி, குழந்தைகள், தங்கைகள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் திருவிழாக்கு போயிட்டு இருக்காங்க கோயிலுக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆண்கள், அதுல முக்கியமான ஒருத்தன் மணி அப்படிங்கிற ஒருத்தன், அவங்க எல்லாரும் இந்த பெண்களை பார்த்து கலாய்க்கிறாங்க. யாரு சக்திவேலோட தங்கச்சியை பார்த்து, ஏ மாமா கூப்பிடலடி, எங்கடி போற, இங்க வா அப்படின்னு அவன் கையை பிடிச்சி இழுத்துறான். உடனே பக்கத்துல அண்ணி இருக்காங்க, யாரு சக்திவேலோட மனைவி. ஏன் என்ன எங்க வீட்டு பிள்ளை மேல நீ கை வைப்பியான்னு கேட்ட உடனே அவங்க சொல்லிட்டான், நான் அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உன்கிட்டயா பேசிட்டு இருக்கேன்னு உடனே சக்திவேலோட தங்கச்சி சொல்றா, எங்க அண்ணிக்கிட்டே எகிரிவியா நீன்னு செருப்பை கழட்டி காட்டுறா. அந்த ஆள பயந்து ஓடினவன் தான். இல்ல நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஆண்கள் வந்து சீண்டுறாங்க வராங்க, ஆனா பெண்கள் அதை எதிர்த்து நின்னாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆண்கள் ஓடி போயிருவாங்க. நம்ம அந்த அளவுக்கு தைரியமா எழுந்து வரணும். ஆனா இந்த பிரச்சனை யாருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு? சக்திவேலுக்கு தெரிஞ்சுட்டு நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளையே சீன்றானான்னு சொல்லி மணிக்கிட்ட சண்டைக்கு போறான். அங்க போய் மணியை பலார் பலார்னு அரைஞ்ச உடனே அவன் சும்மா இருப்பானா? பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் தூண்டுறாங்க, என்னடா உன்னை குடும்பமே சேர்ந்து அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு. அவங்க மணியோட ஆட்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சக்திவேலோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஓட்டை பிரிச்சு உள்ள குதிச்சிடுறாங்க வீட்டுக்குள்ள. சக்திவேல் அப்பதான் அம்மா அப்பா கூட சாப்பிட்டுட்டு இருக்கான். இது எனக்கு இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னா, நான் அதுக்குள்ள நின்னுட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா அவ்வளவு ரியாலிட்டியா இருக்கும். எப்படின்னா சக்திவேல் வந்து அம்மா அப்பா கூட சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனா மனைவி பிள்ளைங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. ஓட்டை பிரிச்சு வீட்டுக்குள்ள குதிச்சவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர் தலையும் வெட்டிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருந்த கை சாப்பாடு தட்டுல அப்படியே இருக்கு. அந்த அளவுக்கு கொலவெறி. சக்திவேலை சும்மா விடல. சக்திவேல் அவன் ஒரு பெரிய சண்டியர் தான் சின்ன வயசுல. வந்திருக்கிறவங்க எல்லாரு கூடயும் கை காலெல்லாம் அறுத்து சண்டை போடுறான். இருந்தும் கடைசியில சக்திவேலோட தலையே வெட்டிட்டாங்க. இதை நான் பார்க்கும்போது எனக்கு அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கு, என்னடா இது ஒரு சின்ன சண்டை, அது அந்த பெண்ணே வந்து செருப்பு தூக்கி காமிச்சு அவனை விரட்டி விட்டுட்டா. ஆனா இது எங்க வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, அம்மா அப்பா உயிர் போச்சு, அவனோட உயிர் போச்சு. அது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை முடிக்கும் பொழுது என்ன ஒரு ரொம்ப ஒண்ணுன்னா, ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க. மணியும் சக்திவேலும் நெருங்கின சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்களுக்குள்ள ஏன் சண்டைன்னு தெரியல. இதுல என்ன உண்மைனா, இன்னைக்குமே நடக்கு. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சொத்து பிரச்சனைக்காண்டி அடிச்சுக்கிட்டு வெட்டுறாங்க, சாகுறாங்க. பெத்த பிள்ளைங்க வந்து அம்மா அப்பா சொத்து கொடுக்கலன்னு கொல்றாங்க. இந்த மாதிரி உறவுக்குள்ளேயே ஒரு சண்டைகள்ங்கிறது நடக்குது.
அதை வந்து இதுல வாசிக்கிறன் மூலம் நமக்கு ஒரு உணர்வு கிடைக்கும் பாத்தீங்களா? நம்ம வெளியே செய்திகள் கேட்கிறோம், இந்த புத்தகத்துல இதை வாசிக்கும் பொழுது அந்த உணர்வு கிடைக்கும். அப்படிங்கும் போது நம்ம இந்த ஒரு தப்பை பண்ண மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு கொடுத்தது இந்த புத்தகம். அடுத்ததான் வந்து எல்லாருக்குமே விருப்பப்பட்ட பிடிச்ச ஒரு அத்தியாயம்னா காதல் அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் கொடுத்திருப்பாங்க. காதல்னாலே கஷ்டம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. கஷ்டம் இல்லாம காதல் இல்ல, அதை தாண்டி வந்தாதான் காதல்ங்கிறது வெற்றி பெறும். அதுக்கு ஒரு சான்றாதான் இந்த அத்தியாயம் இருக்கும். அதாவது நம்முடைய ஆசிரியருடைய நெருங்கிய நண்பன் யாருன்னா செழியன் அப்படிங்கிற ஒருத்தர். செழியன் வந்து உயர் அதிகாரியாக பணியமர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் பசங்களை எல்லாம் கூப்பிட்டு ட்ரீட் வைக்கிறாரு. பார்ட்டி வைக்கும் பொழுது செழியன் வந்து பேசுறாரு, நான் வந்து ரொம்ப நல்ல ஒரு குடும்பத்துல இருந்து அப்படி வரல, நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கேன்னு அவர் சொல்றாரு. ஆசிரியருக்கும் மெய்சிலுக்க வச்சுன்னு சொல்றாங்க, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. என்னன்னா செழியனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. செழியனோட அப்பா வந்து சேகர், அம்மா வந்து ராணி. ரெண்டு பேருமே காதலிச்சுட்டு இருக்கும் பொழுது வீட்டுல சொன்ன உடனே, இப்ப சமூகத்துல நடக்கிறதான், பெண்ணோட வீட்டுல சொல்லிட்டாங்க, நீ அவன் கூட போனா நாங்க எல்லாரும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படிங்காங்க. பையனோட வீட்டுல சொன்னாங்க, நீ போனா நாங்க ஒன்ன தேடி வந்து வெட்டி கொன்றுவோம்னு அவங்க பையன் வீட்டுல சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேருமே பாக்குறாங்க, சரி வேண்டாம் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடலாம்னு சொல்லி அந்த பொண்ணு ராணி வந்து காதுல இருக்கிற ரெண்டு கம்மலோட வெளியேறா. செழியனுடைய அப்பாவும் வந்து தன்னுடைய நண்பர்கள்ட்ட ஒரு 100 ரூபாவை வாங்கிக்கிட்டு ஊட்டிக்கு கிளம்பிட்டாங்க. ஊட்டிக்கு ஏன்னா அவங்க நண்பர்கள் அங்க இருக்காங்கனால ஊட்டிக்கு போயிட்டாரு. அங்க போய் நண்பர்கள் வந்து இங்க நட்பை பத்தின முக்கியத்துவத்தை சொல்லியிருப்பாரு. நண்பர்கள்ங்கிறவங்க சிரிச்சு பேசி சும்மா பழகிறதுக்கு மட்டும் இல்ல, ஒரு துன்பம் வரும்போது நமக்கு கூட நிக்காங்களாங்கிறக்காண்டி அங்க அவங்களுக்கு வாடகை வீடு பிடிச்சு கொடுத்து அவங்கள வந்து பாத்துக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுதுதான் அங்க செழியனுடைய அப்பா வந்து அங்க ஒரு பெயிண்டர் வேலை பாக்குறாரு. இப்ப நான் நடக்கக்கூடிய உண்மைதான், நம்ம வேற ஏதாவது ஊருக்கு வேலை தேடி போறோம்னா நம்மள என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டி உழைப்பு எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்து செழியனுடைய அப்பாவே அங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் ஏதோ குடும்பத்தை நடத்திக்கிட்டு வராரு. இறுதியில வறுமை ஏற்படும் பொழுது ராணி தான் காதுல இருக்க ரெண்டு கம்மலையும் கழட்டி வித்துருங்கன்னு சொல்லிட்டா. இந்த அளவுக்கு அங்க போய்கிட்டு இருக்கிற சமயத்துல செழியனோட அப்பா நினைச்சிட்டாரு, சரி நம்ம தனியா வேலை பார்க்கலாம் சொல்லி கான்ட்ராக்டரும் பெயிண்டர் வேலையும் தனியா பார்க்கும்போது நல்லா சம்பாதிக்கிறாரு. ராணிக்கும் ரெண்டு குழந்தைங்க பிறக்காங்க. அதான் ஒரு பெண் குழந்தை, ஆண் குழந்தை, அதுதான் நம்மளுடைய செழியன். இப்படி இருக்கிற சமயத்துல ஒரு நாள் திடீர்னு அவருக்கு ஒரு கால் வருது, உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி. யாருன்னா செழியனுடைய அப்பாவோட அப்பா, செழியனுக்கு தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு வருது. அப்போ இவங்க திருமணம் காதல் சொல்றாங்க, ஒத்துக்கல, வீட்டுல தனியா போயிட்டாங்க. அப்போ வந்து யாரும் பாக்கல. இருந்தும் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனோட மொத்தமா அவன் சம்பாதிச்ச காசே 2 லட்சம், குடும்பமே வறுமையில இருக்கு. இருந்தும் தான் சம்பாதிச்ச 2 லட்சம் முழுசையும் தான் அப்பாவுடைய செலவுக்கு பண்ணி, அவங்க மருத்துவ செலவுக்கு பண்ணி இருந்தும் உயிரை காப்பாத்த முடியல. அவங்க அப்பா இறந்துட்டாங்க, 2 லட்சமும் செலவாகி போச்சு. இப்ப மறுபடியும் செழியனோட குடும்பம் வறுமையில தான் வாடிக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் யாரும் பார்க்க வரல. அதுதான் நன்றி கெட்ட உலகம்னு இதெல்லாம் அழகா சொல்லியிருப்பாரு. மக்கள் வந்து நம்ம நல்லா இப்போ ஒரு டைம் வெற்றி பெற்றுட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ அதிர்ஷ்டத்துல பண்ணிட்டான், ரெண்டாவது டைம் நம்ம வெற்றி பெற்று காமிச்சாதான் வந்து நம்புவாங்க, நம்ம வந்து அவ்வளவு விடாமுயற்சியோடையும் கடின உழைப்போட அந்த வெற்றியை பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
அந்த இங்க காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா வந்து காதல் திருமணம் பண்ணி போய் அவங்க வந்து தோத்துடல. செழியனோட அப்பா அந்த அளவுக்கு போராடி செழியனை நல்லா படிக்க வச்சு இன்னைக்கு செழியன் வந்து உயர் அதிகாரியா பணியாற்றிட்டு இருக்கிறாரு. அதாவது 2 நிமிஷம் வந்து 2 ரூபாவை மிச்சம் பண்றதுக்காக 1 மணி நேரம் அரசு பேருந்துக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாராம் செழியன். அப்படி இருந்தவருக்கு இன்னைக்கு காலம்ங்கிறது மாறி இருக்கு, அரசு அதிகாரியா உயர்ந்திருக்காருன்னு சொன்னா, இப்ப நான் இந்த சமூகத்தை பாக்குறது அதான். இப்ப ஆணவ படுகொலைகள் நடக்குது, காதல்னு சொன்னாலே வந்து ஜாதி மதம்னு சொல்லி பிரிக்கிறாங்க. காதலிக்கிறது தப்பு கிடையாது, ஆனா காதலிச்சு முடிச்சு நீங்க சாதிச்சிருக்கீங்கன்னு பெற்றோர்களுக்கு காட்டுறீங்களா, அதுதான் வந்து உண்மையான காதலுடைய வெற்றி அப்படிங்கிற ஒண்ண வந்து இந்த அத்தியாயத்துல சொல்லியிருப்பாங்க. இறுதியா ஒரு அத்தியாயம் எனக்கு மிகவும் மிகவும் பிடித்த அத்தியாயம், அந்த தலைப்பு கூட மிகவும் பிடித்திருந்தது. முதல் நீதான் முடிவும் நீதான். முதல் நீதான் முடிவும் நீதான் ஒரு அத்தியாயம் வச்சிருப்பாங்க. இதுல ஒரு சந்தேகம் இருக்கு, நான் கடைசி கேட்கிறேன். இங்க காதல்ங்கிறது வந்து சிலருக்கு வந்து மண் மீது வரலாம், பொன் மீது வரலாம், பொருள் மீது வரலாம், பெண் மீதும் வரலாம். ஆனா ஒரு பெண் தன்னுடைய காதலை ஆணுக்கு புரிய வைக்கிறதுல இருக்க போராட்டம் இருக்கு பாத்தீங்களா, அத மாதிரி எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அது என்னமோ உண்மைதான். இந்த பெண்கள் வச்சிருக்கிற காதல்லாம் இந்த ஆண்களுக்கு வந்து புரியாது. அதை இங்க வந்து அழகா சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் அந்த கவிதை இந்த வரிகளை சொல்றேன், இந்த அத்தியாயம் முழுக்க கவிதை நடையிலே சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் வந்து அடுத்த வாட்டி புத்தகம் படிக்கும் போது கவிதை படைப்பை படைச்சிருவாருன்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு நன்றாக இருந்தது. தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருக்கிறேன் என தொலைபேசியில் அழைத்தாலே அது காதலா? தொலைபேசியில் அழைக்கும் போது மாமா என்று உச்சரிப்பாலே அது காதலா? மற்றவர்களுடன் புகைப்படம் எடுக்கும் பொழுது கோபித்துக் கொள்வாளே, அதாவது பொசசிவ்னஸ் என்று சொல்கிறோமே, அது காதலா? நான் தைரியமாக இருக்கும் பொழுது எனக்காக கண்ணீர் சிந்திய அந்த கண்கள் வெளிப்படுத்தியதே அது காதலா? எங்கிருந்தாலும் என்னை நினைத்து மனம் ஏங்குவாளே அது காதலா? என்னிடம் உன்னுடன் வாழ்க்கையில் சரிபாதி கிடைத்தால் வாழ்வின் வரம் என்று கூறினாலே அது காதலா? முழு நாளும் என்னை நினைத்து மெழுகாய் உருகினாலே அது காதலா? என்னிடம் வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் என்று கூறினால் அதுதான் காதல், அதுதான் காதல். ஆனால் அவள் தனது காதலை எவ்வளவு வெளிப்படுத்தியும் இந்த வெள்ளந்தி ஆணுக்கு புரியவில்லை அவளது காதல். இருக்கும்போது இந்த மடையனுக்கு புரியவில்லை. எப்போதும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை தொந்தரவு செய்வாள். இப்பொழுது அந்த அழைப்பு எனக்கு அவளிடமிருந்து வரவில்லை. எனக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முன்னின்றாலே அவளுடைய பிரச்சனைக்கு என்னை அவள் முன் அழைக்கவில்லை. அவளின் இன்பங்களை மட்டும் பகிர்ந்து துன்பங்களை மறைத்து விட்டால் நான் வருத்தப்படுவேன் என்றா? எனக்காக எதையும் செய்ய துடித்த அவளுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாமல் செய்து விட்டாள். என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாய், அதுதான் காதலா? என்ன தவறு செய்தேன்? நான் உன்னை நினைத்து தினமும் கண்ணீரில் மூழ்க ஓடியாடி துள்ளி விளையாடிய என் தேவதை அங்கு அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளின் பொம்மைகள் கூட கண்ணீர் விட்டு அழுகிறது அவளின் இழப்பிற்கு. 5 அடி உயரம் கூட இல்லாத அவளின் உடலுக்கு மாலை போட்டு கட்டி அணைத்து என்னை அழ வைத்து விட்டாள். ஏன் என்னை காதலித்தாள்? ஏன் என்னுடன் தொலைபேசியில் உரையாடினாள்? ஏன் என்னை பார்த்து என்னையே எனக்குள் சிரிக்க வைத்தாள்? ஏன் என்னை அவளுக்கானவன் என்று தேர்ந்தெடுத்தாள்? நான் உனக்கானவன் என்று புரிந்து கொள்வதற்குள் கடவுள் உன்னை அழைத்து கொண்டானடி. கடவுள் நேரில் வந்தால் உன்னை மீண்டும் உயிர்ப்பிப்பேன் என்றும் நீதானடி இந்த கள்வனின் காதலி என்று சொல்லி முடித்திருப்பார் அந்த கள்வன். ஆக்சுவலி இவ்வளவு உணர்ச்சி பூர்வமா ஒரு இதை சொல்லியிருக்காங்கன்னா அவர் அனுபவத்தினால மட்டும்தான் சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நிஜமா இதை படிக்கும் பொழுது எனக்கு வந்து கண்ணீர் முட்டுது, என்னடா இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சிறுகதை தொகுப்பை படிச்ச மாதிரியும் இருக்கு, ஒரு கவிதை தொகுப்பை படிச்ச மாதிரியும் இருக்கு. ஒரு ஆசிரியருடைய வெற்றி என்னன்னா வந்து ஏழை எளிய பாமர மக்களுக்கும் அந்த கருத்துக்கள் போய் சேருதா அப்படிங்கறதான். புத்தகம் படிக்காத எனக்கே வந்து சேருதுன்னா இந்த புத்தகத்தை எல்லா மக்களும் கண்டிப்பா படிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த கருத்துக்கள்லாம் போய் சேரும். அப்படி ஒரு வெற்றிகரமான இந்த புத்தகம். இன்னொன்னு காலப்பனை ஐயா ஜூடின் அவர்களுடைய புத்தகமும் நிஜமா வந்து மத்தபடி நான் பேசுறதை கவனிக்கல, அவங்க சொன்ன கவிதைகள் எல்லாம் அப்படியே எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சு. அண்ணா சொன்ன கவிதைகளும் தான் அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த புத்தகத்தை இப்ப நாங்க வாங்கி படிக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது. அதனால கண்டிப்பா அந்த ரெண்டு புத்தகங்களும் எல்லா மக்களும் நாங்க, அதாவது யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் சொன்ன மாதிரி நாங்க மட்டும் இந்த இன்பத்தை பெறக்கூடாது, கண்டிப்பா எல்லாருமே வாங்கி படிச்சு இந்த இன்பத்தை பெறணும். இன்னொன்னு மகாலட்சுமி அவங்க சொன்ன மாதிரி எனக்குமே அந்த ஒரு ஆசை உண்டு. எங்க ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏதாட்டு நீ சிறுகதை எழுதலாமே அப்படி சொல்லி எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு. ஆனா அறிவழகன் சார் அண்ணா வந்து பாக்க காலேஜ் தான் படிக்கிறாங்க, அவங்களே இவ்வளவு சூப்பரா ஒரு நூலை படைச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனுக்கு இது ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. கண்டிப்பா இவங்களை பார்த்து நிறைய எழுத்தாளர்கள் வருவோம், அதுல நாங்களும் முன்னாடி வருவோங்கல எந்த ஒரு ஐயமும் இல்ல. இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் இந்த குமிழ்முனையம் அவங்க அந்த பதிப்பகம் இப்படி ஒரு ஏற்பாடை ஏற்படுத்தி மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்கிறாங்க. இன்னொன்னு இந்த புத்தகத்தை கொடுத்து இந்த நல்ல ஒரு அறிவு எனக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்த அண்ணா ரவி அண்ணா அவர்களுக்கும் நன்றி. சோ இன்னும் நினைக்கிறேன் என்னமா நான் மட்டும் பயன்படாம இன்னும் எல்லா மக்களும் இந்த புத்தகங்களை படித்து பயன்பெறணும் என்று சொல்லி இந்த அழகிய தருணத்தில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.